ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்துல வடக்குல இருந்து வீசும் வாடை காற்று மிகவும் மகிழ்ச்சியா இருந்ததாம். அந்த வருடத்து குளிர்காலம் நீண்டதாகவும் அதிக குளிருடனும் இருந்ததால வாடைக்காற்று மிக கர்வம் அடைந்ததாம். உலகம் முழுவதையும் என்னால கடும் குளிர்ல உறைய வைக்க முடிந்தது. பூமியிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த சக்தியாக நான் தான் இருக்கிறேன். என்னை விட வலிமையானவர் யாருமே இல்லை என்று காற்று அதிகமாக பெருமைப்பட்டு கொண்டது. அதிக நேரமாக இதனோட பேச்ச கேட்ட பிறகு சூரியனுக்கு அலுத்து விட்டது. மேகங்களுக்கு பின்னால் இருந்து எட்டி பார்த்த சூரியன் வாடை காற்ற கூப்பிட்டது. ஏ இங்க வா, வலிமையும் பலமும் பொருந்திய இயற்கை சக்தியான நீ இவ்வாறு பெருமைப்பட்டு கொள்வது நல்லதே கிடையாது. நம்ம ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டிய ஒவ்வொரு வேலை உண்டு. அதை விட்டுட்டு நீ வெறும் பெருமையே பேசிட்டு இருக்கியே, இது இயற்கைக்கு அழகா என்று சூரியன் கூறியது. ஆனா வாடைக்காற்று மிக மிக அதிகமாக தன் வலிமையை நினைத்து கர்வப்பட்டு கொண்டிருந்ததால சூரியன் கூறியது எதையும் கேட்பதா இல்ல. என்னளவு பலம் உனக்கு இல்லாததால நீ இவ்வாறு என்னிடம் சொல்கிறாய். இந்த பூமியில எதை வேணும்னாலும் நான் சாதிக்க முடியும் தெரியுமா என்று மிக அலட்சியமாக பதில் கூறியது வாடைக்காற்று. இத கேட்டதும் சூரியனுக்கு மிகவும் கோபம் வந்து விட்டது. உனக்கு ரொம்ப வலிமை இருப்பதாகவும் இந்த பூமியில உன்னால எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும்னு நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் இல்ல, அப்படின்னா உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், உனக்கு ஒரு சவால். ஆனா உன்னால சிலவற்றை தான் செய்ய முடியும் என்று சூரியன் சொன்னது. இதை கேட்டு சிரித்த காற்று, என்னால செய்ய முடியாதது என்ற ஒரு விஷயத்த நீ சொல்லு பார்க்கலாம் என்று பதில் சவால் விட்டது. சூரியன் கீழே குனிந்து பார்த்தது. பூமியில ஒரு மனிதன் சாலையில போய்க் கொண்டிருந்தான். மிகவும் குளிராக இருந்ததால அவன் தன் மேலங்கிய கழட்டி தன்னை சுற்றி இறுக்கி போர்த்தி கொண்டான். சூரியனுக்கு ஒரு எண்ணம் உதித்தது. வாடைக்காற்றிடம் சொல்லியது, கீழே சாலையில நடந்து செல்றான் பாத்தியா, அந்த மனுஷனை பாரு, அங்கு நீ மிகவும் குளிர்ச்சியாக இருக்க செய்ததால அவன் தன்னுடைய மேலங்கியை இழுத்து போர்த்தி கொண்டிருக்கான். உன்னுடைய வலிமைய நீ உபயோகி பயன்படுத்தி அவனை மட்டும் அவனோட மேலங்கியை எடுக்க வச்சிட்டேன்னா நீ தான்ப்பா மிகவும் வலிமையானவன் என்பதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சூரியன் ஒரு சவால சொல்லுச்சு வாடைக்காற்று கிட்ட.
இதெல்லாம் ஒரு சவாலா? இப்ப பாரு என்னோட திறமைய, இவ்வளவு எளிமையான வேலையை எனக்கு போய் கொடுத்திருக்கியே, இது என்ன எனக்கு சிரிப்பு தான் வருது, இதெல்லாம் ஒரு சவாலு அப்படின்னு சொல்லி காற்று என்ன பண்ணுது, வேகமா வீச தொடங்கியது. சாலையில அந்த மனிதன் இருந்த இடத்துல இன்னும் அதிவேகமாக வீசியது அந்த வாடை காற்று. மேலங்கிய அவன் கழட்டவே இல்லை. ஆனா காற்று வேகமாக வலுவாக வீச வீச குளிர் தாங்காம அந்த மனிதன் தன்னோட மேலங்கியை இன்னும் இறுக்கமா பிடித்து கொண்டான். வாடை காற்றால சவால்ல வெற்றி பெற முடியவில்லை. சூரியனை திரும்பி பார்த்துச்சு. நீ என்ன சொல்ற, எங்க நீ கழட்டி அவனை கழட்ட வை பாக்கலாம், அப்பன்னா நான் வேணா ஒத்துக்கிறேன், நான் தோத்துட்டேன்னு அப்படின்னு சொல்லி சூரியன் கிட்ட சொல்லுது காற்று. சூரியன் மிகவும் பிரகாசமாக வெளிவந்தது. அது தன்னோட முழு வெப்பத்தையும் காட்டுச்சு. திடீர்னு வெப்பமா இருப்பத உணர்ந்த அந்த மனிதன், என்ன வேடிக்கை, சற்று முன் கடுங்குளிரா இருந்துச்சு, இப்ப இப்படி வெப்பமா இருக்குதே, இயற்கைய நம்ம என்னன்னு சொல்றது என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். சூரியன் மேலும் வெப்பத்தை அதிகரித்தது. அவன் மேலும் வெப்பம் பரவுவத உணர்ந்தான். எப்பா நம்மளால இதுக்கு மேல தாங்க முடியாதுப்பா அப்படின்னு அந்த சகிக்க முடியாத வெப்பத்தால தன்னோட மேலங்கிய கழற்றினான். தலைய மூடிக்கொண்டான். இன்னமும் வெப்பம் அதிகரிக்கவே தன்னுடைய மேலங்கியை எடுத்துவிட்டு அங்கிருந்து குளத்துக்குள்ள குதித்தே விட்டான். இதையெல்லாம் பார்த்த காற்று அவமானம் அடைந்தது. தன்னோட தோல்விய ஒப்புக்கொண்டது. அதன் பிறகு வாடைக்காற்று கர்வத்தை விட்டொழித்து தன்னுடைய கடமைய உணர்ந்து தவறாமல் செய்து வந்தது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தற்பெருமை எப்பயுமே அவமானத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும். தற்பெருமை வேண்டாமே. சரி, தற்பெருமை இருந்தா என்ன நடக்கும்னு நம்ம பார்த்துட்டோம். இன்னொன்னு பணிவு, அது இருந்தா என்ன பலன் கிடைக்கும், அதையும் ஒரு கதையா பார்த்துருவோம். கிருபாச்சாரியின் குருகுலத்துல பாண்டவர்களும் கௌரவர்களும் பந்து விளையாடி கொண்டிருந்தாங்க. பந்து ஒரு கிணற்றுக்குள்ள போய் விழுந்தது. அப்பொழுது அழுக்கு துணி உடுத்தி மீசை தாடியுடன் வந்த துரோணர், கிணற்ற சுற்றி ஏன் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்றார்.
அவரது தோற்றம் துரியோதனனுக்கு அலட்சியத்தை ஏற்படுத்தியது. நான் எதற்கு நின்றால் உங்களுக்கு என்ன, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க என்றான் துரியோதனன். ஆனா அர்ஜுனன், சுவாமி, கிணற்றில் விழுந்த பந்தை எடுக்க வழி தெரியாம தவிக்கிறோம் என்றான் பணிவுடன். துரோணர் ஆர்வத்துடன், தம்பி, உன் பெயர் என்ன என்றார். என் பெயர் அர்ஜுனன், குருகுலத்துல படிக்கிறேன் என்றான் பணிவுடன். நல்லது, நீருக்குள் விழுந்த பொருளை எடுக்கும் மந்திர வித்தைய இப்பவே உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அங்கிருந்த புற்களை பறித்தாரு. அர்ஜுனன் காதில் மந்திரத்தை உபதேசம் செய்து அந்த புற்களை அவனிடம் கொடுத்தாரு. அர்ஜுனா, மந்திரத்தை ஜெபித்தபடி ஒவ்வொரு புல்லாக கிணற்றுக்குள்ள வீசு என்றார். அந்த புற்கள் ஒன்றுக்கொன்று தைத்து கொண்டே போக நீண்ட கயிறாக மாறியது. என்ன ஒரு விந்தை! அதன் உதவியுடன் பந்தை மேலே கொண்டு வந்தான் அர்ஜுனன். பின்னால அவன் வில்வித்தையில் சிறக்க இந்த சம்பவமும் அமைந்தது. மூன்றாவதா ஒரு ரகசியம். நம்ம ஒரு வேலையில ஈடுபடுறதுக்கு, நம்மளோட சிந்தனைகளை சிதற வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு ரகசிய வழிய இப்ப கேட்கலாம். முன்னொரு காலத்துல ஒரு குரு கிட்ட பல சீடர்கள் இருந்தாங்க. குரு சீடர்களுக்கு நல்ல போதனைகளை செய்வதோட அவங்களோட சந்தேகங்களுக்கும் விளக்கங்களை கொடுத்து வந்தாரு. ஒரு நாள் சீடர்கள்ல ஒருவன், குருவே, பக்தியில முழுமையா ஈடுபட என்ன செய்ய வேண்டும்? ஏகாந்த சித்தி ஏற்பட வேண்டும்னா அதற்கு என்ன வழிய கையாள வேண்டும் என்று கேட்டான். அவனை பார்த்து மெல்ல சிரித்த குரு, இறைவனிடம் பக்தி செலுத்த பல வழிகள் உள்ளன. அவங்கவங்க மனப்பக்குவத்துக்கு ஏற்ப அந்தந்த வழிகள்ல முயன்றால் ஏகாந்த சித்தி ஏற்படும். மௌனமாக இறைவனை வழிபடுவது ஒரு முறை. ஆனா மனம் இறைவனிடம் ஒன்றாமல் சிதறுமானால் அதை அடக்க இன்னொரு வழி இருக்கிறது. அது கைகளை தட்டியபடி இறைவன் பாடல்களை பாடுவது. ஒரு மரத்தோட அடியிலிருந்து கை தட்டினால் என்ன ஆகும்? அதற்கு சிஷ்யன், மரக்கிளைகளில் இருக்கக்கூடிய பறவைகள்லாம் நாலா பக்கங்களில் சிதறடித்து பறந்து போகும் குருவே. அத போலதான் இறைவனின் லீலைகளையும் கருணையையும் பாடலாக பாடி நாம பாடும்போது அத கைத்தட்டினால் அதாவது அதை அந்த பாடல்களை பாடிக்கொண்டே கைத்தட்டினால் உன்னோட மனதில் உள்ள தீய சிந்தனைகள் எல்லாம் அகன்றோடி விடும். கைகளால தாளம் போட்டுக்கொண்டே இறை நாம சங்கீர்த்தனம் செய்யி அப்போது உனக்கு ஏகாந்த சித்தி உண்டாகும் என்று விளக்கினாரு. என்னங்க, இன்னைக்கு இந்த மூன்று கதைகளும் எப்படி இருந்தது? நம்ம குணத்துல தற்பெருமைய ஒதுக்குவோம், அவமானத்தை தடுக்கலாம். இரண்டாவது, பணிவை நம்ம உயர்த்திக்குவோம், அதனோட பலனையும் பெறுவோம். அதுக்கப்புறம் ஒரு செயல்ல இறை பக்தியில நம்ம ஈடுபடும் போது நம்ம கைத்தட்டி உற்சாகத்தோட அதுல பங்கேற்போம். நமக்கு ஒரே விஷயத்துல சிந்தனைய செலுத்தும், நம்ம மனதையும் நம்ம கட்டுப்படுத்தலாம். இதே மாதிரி வேற நல்ல கதைகள்ல சந்திக்கலாம். நன்றி. ஓம் நம சிவாய.